பாக்கியலட்சுமி சீரியலில் பயங்கர ட்விஸ்ட்டு. காலில் விழுந்து கெஞ்சின கோபி, கதறி அழுத மயு, இனி நடக்க போகிறது இதானா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக பாக்கியலட்சுமி சீரியலில் மயு கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஷெரின் தாரா பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோ தான் இப்போது இணையத்தில் அதிகமான லைக்ஸ்களை குவிச்சிட்டு வருது. இதில் கோபி பார்த்தீங்கன்னா மயுவோட கைகளை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சுறது போல காட்சிகள் வந்துட்டு இருக்குது. ரீசெண்டாக பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியாவுக்கு இருக்கிற ரசிகர்களை விடவும் மயுவுக்கு தான் அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. பாக்கியா எல்லா இடத்துலையுமே அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா யார்கிட்டயாச்சும் துணைக்கு போய் நிற்கிறாங்க. கதாநாயகியாக இருந்தாலுமே நான் என்ன செய்யட்டும் அத்தை அப்படிங்கிற மாதிரியா மாமியார் மாமனார் கிட்டயே தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பழனிசாமி தான் அவங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே துணைக்கு வந்து நிற்பார். ஸோ ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணது மயு தான். ஈஸ்வரியை ஜெயிலிருந்து எடுக்கிறதுக்கு முடியுமா முடியாதா அப்படிங்கிற பயத்தில் மொத்த குடும்பமுமே இருந்தப்போ மயு தான் ஈஸ்வரி பாட்டி மேலே தப்பு இல்லை, அவங்க அம்மாவை கீழே விழும்போது பிடிக்க தான் வந்தாங்க, அம்மா தான் பூச்சாடியில் மிதித்து கீழே விழுந்தாங்க அப்படிங்கிற மாதிரியா தைரியமாக சொல்லியிருந்தாங்க. அதோட பாக்கியாவோட போயிட்டு கோர்ட்டில் நடந்ததை சாட்சியாகவும் சொல்லி ஒட்டுமொத்த ரசிகர்களையுமே கவர்ந்துட்டாங்க. இந்த நிலையில தான் ஷெரின் தாரா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோ இப்போ ரசிகர்களை பயங்கரமாக அதிர்ச்சியாக்கி இருக்குது. அதில் கோபி கிட்ட மயு, ப்ளீஸ் டேடி நீங்கள் சண்டை போடாதீங்க, எனக்கு பார்க்க பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பயந்தபடியே அழுதுகிட்டு இருக்க கோபி முட்டி போட்டு மயுவோட கைகளை பிடிச்சிக்கிட்டு, இல்லைடா நான் இனி சண்டை போட மாட்டேன், நான் யார்கிட்டையுமே சண்டை போட மாட்டேன், நீ தான் என்னோட தேவதை கொலசாமி, நீ மட்டும் அன்னைக்கு உண்மையை சொல்லாமல் இருந்த அப்படின்னா எங்கள் அம்மா வெளியே வந்திருக்கவே மாட்டாங்க, என்ன நடந்திருக்கோம் அப்படிங்கிறத எனக்கு சொல்லக்கூட தெரியல, அம்மாவை ஜெயிலிருந்து கொண்டு வர்றதுக்கு நீ சொன்ன அந்த வார்த்தை தான் காரணம், நீ தைரியமாக எடுத்த முடிவால் தான் இன்றைக்கி நானே உயிரோடு இருக்கேன், உன்னை நான் இனி எந்த சூழ்நிலையிலையுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். இந்த மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா மயுவோட கைகளை பிடிச்சிக்கிட்டு மயுவுக்கு ஆறுதல் சொல்கிறாரு. இந்த காட்சி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாகவே பகிரப்பட்டுட்டு வருது. அதாவது இனி பாக்கியலட்சுமி சீரியலில் வர்ற காட்சிகளாக இது, அப்படி இல்லைன்னா இந்த காட்சிகள் பாக்கியலட்சுமி சீரியலில் காட்டப்படாமல் கட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகளை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ எழுப்புது. பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி வில்லனாக இருந்தாலுமே மயு அண்ட் தன்னுடைய குழந்தைங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல அப்பாவாக நடந்துக்கிறாரு. அதே நேரத்தில் மயு ஏற்கனவே தன்னுடைய சொந்த அப்பா அம்மா கிட்ட போட்ட சண்டைகளை பார்த்து பயந்து போயிருந்த நிலையில் இப்போது கோபியும் ராதிகாவும் சண்டை போடுறதை பார்த்து பதற்றத்தில் இருக்கிறாங்க. அதுலேயும் நிஜத்தில் பெற்றோர் குழந்தைங்க முன்னாடி சண்டை போடுறதுனால குழந்தைங்களினுடைய மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத மயுவோட கேரக்டரில் ஷெரின் தாரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக நடித்து காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனாலும் இன்றைக்கி அவங்க வெளியிட்ட வீடியோவில் அவங்க கண்கலங்கி அழுறதை பார்த்து பலருமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே, நீங்கள் பாக்கியலட்சுமி சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த சீரியலில் இப்போ கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குது அண்ட் அதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் மயுவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள்.